பா, என்னப்பா ஷூஸ் அப்படி இருக்கு, பேக் அப்படி இருக்கு, இதெல்லாம் பேசிக் மேனர்ஸ் தானே, கொஞ்சம் அந்தந்த இடத்துக்கு வச்சுட்டு போங்க.
என்னம்மா கத்திக்கிட்டு இருக்கான் அவன்? காலையில இருந்து வேலை பார்த்துட்டு வர்றான். இந்த வேலை எல்லாம் பொம்பளைங்க தான் செய்யணும், ஆம்பளைங்க யாரும் செய்ய மாட்டாங்க. என்ன புது ரூல்ஸ் போட்டு அந்த பையனை மிரட்டுற? நீ போம்மா, நீ போய் உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போ.
சரி mummy.
A few moments later.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் டிஃபன் போட்டுத்தாம்மா.
பா, சாப்பாடெல்லாம் டைனிங் டேபிள்ல தான் இருக்கு, போய் எடுத்து சாப்பிடுங்க.
என்னது, என்ன வேலை வாங்குறியா? எங்க அம்மா கிட்ட சொல்லட்டுமா?
பா, என்னப்பா மிரட்டுறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்ல? உங்க அம்மா தான் ஏதோ கேட்காம ஏதோ சொல்லாம அந்த காலத்துல இருந்து உங்களுக்கு எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் விடுங்க. இத்தனை வருஷமா அவங்க வேலை செய்யும் போது ஒரு நாளாவது அவங்க சந்தோஷமா வேலை செய்யறாங்க நீங்க பாத்திருக்கீங்களா? இல்ல ஏன் அவங்க கொஞ்சம் சந்தோஷமா சிரிக்க மாட்டேங்கிறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க அவங்களுக்கு ஒரு மனுஷியாவே பாக்கல, அவங்க வேலைக்காரியா பாக்குறீங்க, அவ்வளவுதான். இங்க பாருங்கப்பா, அவங்க அமைதியா இருந்துட்டு எல்லாமே பொறுத்து போயிட்டாங்க. ஆனா நான் அப்படி இருப்பேன்னு என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு ரொம்ப பசிச்சா போய் எடுத்து சாப்பிடுங்க. அப்படி இல்லையா நான் இந்த வேலை முடிச்சுட்டு வரேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
சரி சரி, நீ விடு, நானே போட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீ வேலையை பாரு.